இந்த வரம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரம் எனக்காக அல்ல, வரம் என்னிடத்தில் வருபவர்களுக்காக. எனக்கு என்ன தெரியுமா, ஆவியானவற்றை ரெண்டு இருக்கு. ஒன்று ஆவியின் வரங்கள், இன்னொன்று ஆவியின் கனிகள். என்னிடத்தில் இருக்க வேண்டியது கனி, அடுத்தவனுக்காக என்னிடத்தில் இருக்க வேண்டியது வரம். அவர்கள் வரும்போது அவர்களை சுகமாக்குவதற்கோ, அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கோ, அவர்களுக்கு தேவையான ஒரு ஞானத்தை போதிப்பதற்கோ, அறிவை உணர்த்துவதற்கோ, தீர்க்க தரிசனத்தை சொல்வதற்கோ, அவர்கள் அவர்கள் மொழியில பேசுவதற்கோ எனக்கு ஒரு வரம் தேவைப்படுகிறது. அது அந்த இடத்துக்கு தேவை, அவ்வளோதான். ஆனால் எனக்குள்ள இருக்கிற கனி தான் இம்பார்ட்டன்ட். வரம் இருக்கிறவன்லாம் பரலோகத்துக்கு போவான்னு சொல்ல முடியாது. ஆனால் கனி இருக்கிறவன் அத்தனை பேரும் கண்டிப்பாக பரலோகத்துக்கு போயிடுவான். ஆவியின் கனி 9 இருக்கு, அதாவது 1க்கு 9 சுவை. இந்த ஆவியின் கனி உங்களுக்குள்ள நிறைவாக இருக்குமானால் நமக்கு பரலோகம் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ வரம் இருக்கு, கனி இல்லை, என்ன ஆகும்? என்கிட்ட எல்லாம் இருந்தும், தீர்க்க தரிசனம் இருந்தும் என்னிடத்துல அன்பு இல்லாவிட்டால் எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு பவுல் எழுதுறார். அப்போ வரம் பரலோகத்துக்கு கொண்டு போகாது, கனி பரலோகத்துக்கு கொண்டு போகும். இதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த வரத்தை வைத்து ஊழியத்தை நம்பி, வரத்தை நம்பி ஊழியத்தை செய்து விட்டவர்கள் நியாயத்தீர்ப்பு நாளில் வந்து நிற்கும் போது வசனம் சொல்லுது, நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்களை நான் அறியேன். அப்போ வரம் நியாய தீர்ப்புக்கு உங்களை காப்பாற்றாது, கனி காப்பாற்றும். அந்த கனி தான் உங்களை பரலோகத்துக்குள்ள கொண்டு போகும். அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த வரம் இல்லாமல் நீங்கள் ஊழியம் செய்ய முடியும். வரம் இல்லாமல் ஊழியம் சக்சஸ் ஆகவும் செய்யலாம். ஆனால் கனி இல்லாமல் நீங்கள் ஊழியத்தை செய்ய முடியாது. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணமாக நீங்கள் பைபிள் எடுத்துக்கோங்க. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் அவனைப் போல பெரியவன் ஒருவனும் இல்லை. யாருன்னு கேட்டீங்கன்னா யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகனை பற்றி வசனம் சொல்லுது, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவரிடத்தில் அவனைப் போல ஒருவனும் இல்லை, பெரியவன் ஒருவனும் இல்லை. ஆனால் அந்த யோவான் ஸ்நானகனை குறித்து வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவன் ஒரு அற்புதங்களையும் செய்யவில்லைன்னு தெளிவா இருக்கு. அப்ப அற்புதங்கள் செய்வதனால யோவான் ஸ்நானகன் பெரிய ஆள் ஆயிட்டாரா? இன்னைக்கு நாம எல்லாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? என் மினிஸ்ட்ரியில அற்புதம் நடக்கணும். ஏன்னா மினிஸ்ட்ரி எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு, மினிஸ்ட்ரி டெவலப் ஆகிறதுக்கு எனக்கு வந்து என்ன ஆகுது, இந்த கிஃப்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்றோம். மினிஸ்ட்ரியில கிஃப்ட்ஸ் தேவை. இப்பவும் சொல்றேன், தப்பா புரிஞ்சுக்காதீங்க. மினிஸ்ட்ரியில கிஃப்ட்ஸ் தேவை. ஆனால் கிஃப்ட்ஸ் இருந்தால் தான் மினிஸ்ட்ரி நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. கிஃப்ட்ஸ் இல்லாமலேயும் கர்த்தர் மினிஸ்ட்ரியை டெவலப் பண்ணுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நாம அப்படிதான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு வரம் இருந்தால் போதும், ஒரு அற்புதம் நடந்தால் போதும். நானுமே எப்பவும் சொல்லுவேன், ஒரு சபையில் ஒரு அற்புதம் நடக்கணும். அந்த அற்புதம் அந்த வசனத்தை என்ன செய்யும், அநேகருக்கு பிரஸ்தாபப்படுத்தும். ஆனால் வெறும் அற்புதம் மட்டுமே இருந்து அந்த சபையில வசனம் இல்லாவிட்டால் சபை விழுந்து போகும், அந்த ஆத்மா விழுந்து போகும். அற்புதத்தை தேடி வர ஆத்மா பெரும்பாலும் அந்த அற்புதத்திலேயே நிற்கும். அந்த அற்புதத்தை எதிர்பார்த்துட்டே இருக்கும். அற்புதத்தினால வரவங்களை நான் தப்பாக சொல்லலை.
அற்புதத்தையே நிற்கும். ஆனால் வசனத்தை தேடி வரவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கடைசி வரைக்கும் சபையில் நிற்பாங்க. இப்போது 10 குஷ்டரோகி வந்தாங்க, சுகமானாங்க. 9 பேர் திரும்பி வரல பாருங்க, ஒருத்தன் தான் வந்தான். ஆனால் வசனத்துக்கு 12 பேர் வந்தாங்க. கடைசி வரைக்கும் அந்த 12 பேர் வசனத்துக்கு நின்னாங்க. அதான் டிஃபரன்ஸ். சபையை வசனத்தில் கட்டணும், சபை வசனத்தில் நிற்கணும். அதுக்கு உறுதுணையாக வரம் இருக்கணும். வரத்தினால சபையை கட்டி, அது இசையினால சபையை கட்டி, ஆராதனையினால சபையை கட்டி, தேவைப்படும் போது நீங்கள் வசனத்தை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அந்த பாட்டுக்கு வசனத்தையோ அந்த ஆராதனைக்கு வசனத்தையோ அந்த வரத்துக்கு வசனத்தையோ யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சபை விழும், ஊழியம் விழும், அந்த விசுவாசி விழுந்து போவார். அந்த வரத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. வரம் என்பது ஒரு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் மாதிரி. மெயின் டாக்குமெண்ட் வசனம் தான். அந்த மெயின் டாக்குமெண்ட்டுக்கு கூட நமக்கு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் இருக்கணும், இருந்தால் நல்லது. இப்போ நீங்கள் போறீங்க, 3 டாக்குமெண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. மெயின் டாக்குமெண்ட் எது? உங்களுடைய ஆதார் கார்டு. கூட ஒரு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல சார், இல்லை உங்களுக்கு ஒரு ஓட்டர் ஐடி இருந்தால் பரவாயில்ல, அது இல்லாட்டி கூட பரவாயில்ல சார், ஆனால் ஆதார் கம்பல்சரி அப்படிம்பாங்க. அந்த கம்பல்சரி டாக்குமெண்ட் தான் வசனம் சபைக்கு. இந்த சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் தான் என்னது? பாட்டு, ஆராதனை, வரம் எல்லாமே. இதெல்லாம் இருந்தால் இன்னும் ஸ்ட்ராங். அதான் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.